வணக்கம், big topic with Karthick MaayaKumar. என்ன ப்ரோ, ரீசெண்டாக கூட ஏதோ ufo sighting சென்னையில் நிகழ்ந்ததா ஒரு விஷயம் பெருசாக பேசப்பட்டுச்சு. இப்போ என்னன்னா கள்ளக்குறிச்சியில் கூட இதே போல் சத்தெல்லாம் கேட்டிருக்காமே, என்ன ப்ரோ அங்கேயும் aliens நடமாட்டம் இருக்கா என்ன அது இதுன்னு நம்மளோட இன்பாக்ஸில் நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே, இந்த கான்டென்ட்டில் முழுக்க முழுக்க உங்களுக்கான விழிப்புணர்வையும் கள்ளக்குறிச்சியில் அந்த சத்தம் எழுந்துச்சுல அதுக்கான காரணம் என்னவா இருக்கலாம், இதை பற்றி நான் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருக்குல்ல, அங்கே இருக்க வானாபுரம், மாடாம்பூண்டி, பொன்னியந்தல், பாடியந்தல் இப்படி ஒட்டுமொத்தமாக 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில், எங்கே கள்ளக்குறிச்சியில் இருக்க 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஒரு வினோதமான சத்தம் ஒன்று கரெக்டாக நண்பகல் 12 மணி வாக்கில் கேட்டிருக்குங்க. இது 30 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் உணரப்பட்டிருக்கு. இந்த வெடி சத்தம் இருக்குல்ல, அது கூட இந்த அளவுக்கு டிராவல் பண்ணி போகுமான்னு தெரியல அந்த சவுண்டு. ஆனால் 30 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த சத்தம் அப்படி உணரப்பட்டிருக்கு. மக்கள்லாம் பயந்துட்டு இருக்காங்க, என்னடா இது வினோத சத்தம் இப்படி கேட்குது, ஒரு மாதிரி ரொம்பவே வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு பயந்து போனவங்க இந்த வானம் இருக்குல்ல அதை பார்த்தபடியாக நின்றுட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த சத்தம் அப்படின்றது நிலம் சார்ந்து வரல, வானத்துல இருந்தா வருதுன்னு அந்த மக்கள் எல்லாமே மேலேயே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த சத்தம் வர்றதுக்கு முன்னாடி 2 இராணுவ விமானங்கள் வானத்துல பறந்துச்சு அப்படின்ற விஷயத்தையும் அங்க இருக்க மக்களே கிளைம் பண்றாங்க. ஸோ இந்த விமானத்துக்கு எதனா ஆயிடுச்சா இல்லை விபத்துக்குள்ள எதனா சிக்கிடுச்சான்னு சொல்லிட்டு அந்த மக்கள் குழம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, விபத்துல சிக்கியிருந்தா இங்கே தானா விழுந்திருக்கணும், அப்போ அந்த விமானத்தில் பயணப்பட்டவங்க நிலைமை என்ன அது இதுன்னு அவங்க என்னென்னவோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வானத்தில் 2 இராணுவ விமானங்கள் பறந்ததா சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஃபுட்டேஜை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்களேன். இந்த விஷயம் அப்படியே மேலே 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 போயிட்டே இருக்குங்க. இந்த மக்கள் எதை நினச்சி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. லிட்டரலாக சொல்றதா இருந்தால் அந்தளவு பயந்துருக்காங்க அங்கே இருக்க மக்கள்லாம். போலீஸ் டிபார்ட்மெண்ட், வனத்துறை, வருவாய்த்துறை, தீயணைப்பு துறைன்னு இந்த 4 டிபார்ட்மெண்ட்ஸை சேர்ந்தவங்க உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. என்னது ஏதோ மக்கள்லாம் வினோதமாக சத்தம் கேட்டு பயந்து போயிருக்கிறதா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்கணும்னு ஃபுல்லாக அந்த ஸ்பாட்டுக்கே வந்துட்டு இருக்காங்க. இந்த ட்ரோன் கேமரா இருக்குது பார்த்தீங்களா, இதை ஆப்ரேட் பண்ணி இந்த வனப்பகுதியில் ஏதாவது விழுந்திருக்கா, மக்கள் பயத்தை போக்கணும் அப்படின்னா அவங்க சந்தேக பார்வையோடவே நாமளும் ட்ராவல் பண்ணாதான் அவங்களோட பயத்தை போக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த ட்ரோன் கேமராவை ஃபுல்லாக இந்த வனப்பகுதிக்குள்ளே அவங்க செலுத்தி இருக்காங்க. எந்த அளவுக்கு அடர்ந்த பகுதியாக இருந்தாலும் அதை கரெக்டாக ஸ்பாட் பண்ணுற மாதிரி அங்கே டெப்ரி எதனா இருக்க வாய்ப்பு இருக்கலாமோன்ற கோணத்தில் ஃபுல்லாக அவங்க இந்த ஆய்வு பணியை மேற்கொண்டிருந்தாங்க.
கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வரைக்கும் இந்த தேடுதல் போயிட்டே இருந்திருக்குங்க. ஒரு பக்கம் ட்ரோனை வச்சு பண்ணுறது, இன்னொரு பக்கம் இந்த மக்கள் குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகள் இருக்குல்ல, இந்த சர்ஃபேஸ் சார்ந்து அங்கேயும் ஃபுல்லாக தேடி இருக்காங்க இந்த ஆஃபீஸர்ஸ்லாம். இவங்க பயப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று நிகழ்ந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தடயமும் கிடைக்கவே இல்லை. சத்தம் கேட்டிருக்கு, அது உண்மை, அது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் மக்கள் பயப்படுற மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் இங்கே நடக்கலைன்னு அந்த டிபார்ட்மெண்ட்ஸை சேர்ந்த எல்லாருமே சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு, ஒரு ஃபுட்டேஜ் அண்ட் சில ஃபோட்டோஸ் பயங்கரமாக ஷேர் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், இங்கே கள்ளக்குறிச்சியில் வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் சமூக வலைதள பக்கமாக இருக்கட்டும், அதில் அப்படி என்னத்தை அவங்க பகிர்ந்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் நம்ம கள்ளக்குறிச்சியில் ஒரு சத்தம் கேட்டுச்சுல, அதுக்கு இதுதான் காரணம், இது போல் இங்கே ஒரு ஹெலிகாப்டர் பறந்துட்டு இருந்துச்சு, அது இங்கே விழுந்து விபத்துக்குள்ளாக இருக்க நம்ம ஊர் பகுதியில் அதில் போனவங்களாம் செத்துட்டு இருப்பாங்க கண்டிப்பாக, அதோட காட்சிகளை நீங்களே பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வீடியோவை ஃபுல்லாக ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்லை என்ன கொடுமைனா, அதை வதந்தினே தெரியாமல் நிறைய பேர் அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்தடுத்து அந்த வதந்தி அப்படியே தீயாக பரவ ஆரம்பிச்சிருக்குங்க. இல்லை உண்மை என்ன தெரியுமா, அவங்க பரப்புன அந்த ஃபோட்டோ வீடியோ இப்போ அந்த கள்ளக்குறிச்சி சத்தம் கேட்டிருக்கல, இந்த நிகழ்வோடு தொடர்பு பட்டதே கிடையாது. கடந்த 2021 வருஷம் நம்ம முப்படைகளோட தலைமை தளபதி பிபின் ராவத் அவர்கள் இருக்காங்களே, இவர் பயணித்த ஹெலிகாப்டர் ஊட்டியில் விபத்தில் சிக்கிச்சு பாருங்க. அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் தான் கள்ளக்குறிச்சியில் இந்த சத்தம் கேட்டதுக்கு இதான் காரணம்னு சொல்லிட்டு பல பேரை பரப்பி விட்டாங்க. இது ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லாத ஒரு சம்பவத்தை அவ்வளோ பெரிய விஷயத்தை கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி மாறிடுச்சுங்க. இது பழைய ஃபுட்டேஜ்னே தெரியாமல் அத்தனை பேரும் ஷேர் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே தான் தெரியுது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் அறியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வதந்தி பரப்புறவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு போலீஸ் எஸ்பியே வார்ன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, கள்ளக்குறிச்சியை பேஸாக கொண்டிருக்கவங்க, தயவு செஞ்சு இந்த விஷயம் சார்ந்து வதந்தியை பரப்பாதீங்க. சத்தம் உங்கள் ஊரில் கேட்டது உண்மைங்க, அதில் மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இந்த 2021 நடந்த விஷயத்தை எடுத்து போட்டு அந்த ஃபோட்டோ வீடியோவை பகிர்ந்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதை தயவு செஞ்சு நிறுத்துங்க. அதை தான் போலீஸார் வதந்தின்றாங்க. மாவட்ட கலெக்டர் என்ன சொல்லியிருக்காப்புல, மக்கள் அச்சப்படுறது தேவையற்ற ஒண்ணுங்க, வதந்திகளை பரப்பாதீங்கன்னு அவரும் சொல்லியிருக்காரு. பயப்படுறதும் மக்கள் தான், வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறதும் மக்கள்ல பயந்து போன சிலரும் வேணும்னே பண்ற சிலரும் தான். என்னத்தை சொல்றது, ஒரு விஷயம் வினோதமாக நடந்துடக்கூடாது, அதை சார்ந்து அப்படியே வதந்தி சுத்திக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்களா, இப்போ வரைக்கும் அது தொடர்ந்து போயிட்டே இருக்கு, எதுலையும் ஒழிஞ்ச பாடு இல்லை. போலீஸ், எஸ்பி, கலெக்டர் இவங்களுக்கு வேற வேலை இருக்காதா என்ன? ஆனால் இவங்களை வரைக்கும் விளக்கம் கொடுக்க வைக்கிறோன்னா கொஞ்சமாச்சும் திருந்துங்க நண்பர்களே. அடுத்த கட்ட சந்தேகங்கள் இப்போ ரெண்டு விஷயங்கள் முன்வைக்கப்படுதுங்க இந்த வினோத சத்தம் சார்ந்து. அதாவது கல் குவாரி இருக்குல்ல, அங்கே வெடி வைக்க போயிட்டு அந்த வெடி சத்தம் தான் இந்த அளவுக்கு உணரப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அது சந்தேகமாக மாறி இருக்கு. அப்படி வந்த ஒரு சத்தமாக தான் இந்த கேட்ட வினோத சத்தம் இருக்குல்ல, அப்படி இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஆனால் இவ்வளோ நாளாக அங்கே கல்குவாரினாலே வெடி வைக்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று தான். ஆனால் அப்போல்லாம் ஏற்படாத இந்த அளவுக்கு வித்தியாச வீரியமான சத்தம் இப்போ மட்டும் ஏற்பட சாத்தியக்கூறுகள் கம்மி. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் விஷயத்தை விட்டுருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் வந்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கிறாங்க. ஆனால் கள்ளக்குறிச்சியில் நில அதிர்வு எதுவுமே பதிவாகலை. அதுவும் நில அதிர்வு சார்ந்து இவ்வளோ பெரிய சவுண்டு கேட்குதுன்னா அது எப்பேற்பட்ட அனர்த்தமாக இருந்திருக்கணும். ஸோ அது போகிற ஒரு விஷயமும் அங்கே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு சந்தேகமும் வலு விழுந்ததாக இப்போதைக்கு பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. சார் ரைட்டுப்பா, ரெண்டுமே வலு விழுந்துன்னு சொல்லிடுற, மக்கள் சொல்றதுலையும் உண்மை கிடையாதுன்ற, அப்போ எதுதான் உண்மைன்னு கேட்டீங்கன்னா இங்கே தான் நம்ம பகுத்தாராய்ஞ்சி உண்மையை கண்டுபிடிக்கணும். என்னோட ஒரு மூளை மட்டும் கிடையாதுங்க, நம்ம எல்லார் மூலையும் சேர்ந்து தான் சொல்கிறேன். அந்த ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட விவரிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை பற்றி சொல்லிடுறேன்னு. எப்படா கேப்பு கிடைக்கும் பூர்லான்னு ஒரு சிலர் ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கானுங்க. இந்த மையனூர் காட்டுப்பகுதி இருக்குல்ல, இந்த சத்தம் கேட்டதா சொல்லப்படுது, அந்த இடம் சார்ந்த பகுதிகள் தான். அங்கே இருக்க கருட மலையில வைகுண்ட பெருமாள் கோயில் ஒன்று இருக்கு, மலை மேலே இருக்கும். அந்த கோயில் பகுதியில இருந்தும் சத்தம் ஹெவியாக கேட்டிருக்கு. இதே மாதிரி வினோத சத்தம். என்னடா கோயில் மேலே இருந்து இப்படி கேட்குதுன்னு சொல்லிட்டு பக்தர்கள் எல்லாம் கோயிலை நோக்கி மேலே ஓடி இருக்காங்க. ஓடி போயிட்டு பார்த்தா அந்த கோயிலோட கதவு இருக்குல்ல, அது உடைக்கப்பட்டிருக்கு. உள்ள இருந்த உண்டியலும் உடைக்கப்பட்டிருக்கு. அந்த உண்டியலுக்குள்ள இருந்த காணிக்கை வசூல் இருக்கு பார்த்தீங்களா, அதை மொத்தமாக எவனோ ஒருத்தர் ஆட்டையை போட்டு கொண்டு போயிட்டு இருக்கான். ஊர் மக்கள் எதை நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கேப்பை பயன்படுத்தி என்ன வேலையை பார்த்து வச்சிருக்கானுங்க பார்த்தீங்களா. ஸோ மக்களே, இதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நினச்சி அப்படியே பதறி போயிடாதீங்க. நீங்கள் உங்களோட பொறுமையை இழந்துட்டீங்க, பதட்டமாயிட்டீங்க அப்படின்னா இது போல் ஒரு சில நிகழ்வுகள் அசால்ட்டாக நடந்துட்டு போயிட்டே இருக்கும். சரி ரைட்டு விடுங்க, நம்மளை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லல, அந்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக கள்ளக்குறிச்சியில் தான் முத முறையாக இது போல் வினோதமான சத்தம் வானத்திலேருந்து கேட்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறுங்க. நம்ம நாமக்கல் எடுத்துக்கோங்க, அடிக்கடி இந்த சத்தம் கேட்கும். அதுவும் விமான படைத்தளம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பேஸு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் இந்த சத்தம் அதிகப்படியாக கேட்கும். இதை பற்றின கனெக்ட் நான் போக போக சொல்கிறேன். சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம பெங்களூர் இருக்குல்ல, அங்கேயும் இதே போல் சத்தம் கேட்டுச்சு. நம்ம நாட்டை விடுங்க, பிரான்ஸ் வரைக்கும் எடுத்துக்கோங்க, பிரான்ஸில் கூட இதே போல் சத்தம் சில வருஷங்களுக்கு முன்னாடி கேட்டுச்சு. அதுவும் ஒரு பெரிய டென்னிஸ் டோர்னமெண்ட் ஒன்று நடந்துட்டு இருந்துச்சுங்க, இன்டர்நேஷ்னல் மேட்ச் தான். அந்த மேட்சே நடுவில் நின்றுச்சு. அந்த பிளேயர்ஸ் அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க, என்னடா இது வித்தியாசமாக சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க திரும்பவும் மேட்சை ரெசீவ் பண்ணி கொண்டு போனாங்க. ஸோ இது போல் சத்தம் அப்படின்றது உலகம் முழுக்கவே கேட்டுக்கிட்டே இருக்கிற ஒன்று தான். நம்ம தமிழ்நாட்டில் கூட பல பகுதிகளில் இப்போ வரைக்கும் இந்த சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்படி என்னப்பா சத்தம்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு பேர் sonic boom அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இராணுவ போர் விமானங்கள்லாம் இருக்குல்ல, இந்த ஜெட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பறக்கிறப்ப இது போல் ஒரு சத்தம் எழறது வாடிக்கையான ஒன்று தான். இதைத்தான் sonic boomனு சொல்லுவாங்க. இந்த sonic boom பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த தொகுப்பை பார்த்துட்டு வாங்க. சூப்பர் சோனிக் அப்படின்னா எந்த விதமான பொருளும் தொடர்பில்லாமல் நடக்கிற ஒரு இயற்கை நிகழ்வு கிடையாதுங்க. முழுக்க முழுக்க செயற்கையான ஒரு நிகழ்வு. அதுவும் இந்த போர் விமானங்கள் இருக்குல்ல, இதனால் மட்டும்தான் இந்த சூப்பர் சோனிக் நிகழ்வு அப்படின்றது நடக்கும். நிறைய மிசைல்லாம் பார்த்துருப்பீங்க, அது பேர் சூப்பர் சோனிக்னு வச்சுருப்பாங்க. எல்லா காரணம் இருக்குது. அதாவது போர் விமானங்களை பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட வேகம் இருக்குல்ல, அது பயணிக்கிற வேகம், இதை ஸ்பீட் ஆஃப் சவுண்டு இதோடு கம்பேர் பண்ணுவோம். இங்கே இதுதான் நடந்திருக்கு.
போர் விமானங்கள் நம்ம பூமியோட மேற்பரப்புக்கு கீழே கொஞ்சம் தாழ்வாக பறந்துட்டே இருக்கணும். அட் the same time ஒளியோட வேகத்தை விட அது வேகமாக பயணிக்கணும். இப்படி இருக்கும்போது ஒரு பூம் சவுண்டு வித்தியாசமாக கேட்குங்க. இன்னும் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் ஒரு 10 இடி ஒரே நேரத்தில் இடிக்கணும். அதில் பேஸ் சவுண்டை மட்டும் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு ட்ரிபிள் சவுண்டு ஏற்றி விட்டால் எப்படி இருக்கும்? உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? அவ்வளோதாங்க. இது மாதிரி ஒரு சத்தம் அந்த நேரத்தில் கேட்கும். இதை தான் சூப்பர் சோனிக் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒலியின் வேகம், இதில் சில பேர் குழப்பம் அடைஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இன்னும் தெளிவுபடுத்துறேன்னு, எனக்கு எதிரில் இருக்க ஒரு நபரை பார்த்து இங்கே வா அப்படின்னு நான் கூப்பிடுறேன் பார்த்தீங்களா, இந்த வார்த்தையோட ஒலிகள் அந்த நபரோட காதுகளில் விழுவதற்கு முன்னாடியே இங்கேருந்து ஒரு பொருள் அவரை ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா அதுதான் ஒலியின் வேகத்தை விட அதிகமாக ஒரு பொருள் பயணிக்கிறது. தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த தொகுப்புல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் நானா தயாரித்து சொன்ன விஷயம் கிடையாதுங்க. நாசா இருக்குல்ல, அவங்க சொன்ன விஷயம் இது. ஓகே, அந்த சத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கள்ளக்குறிச்சியில் மக்கள் கேட்டிருக்காங்க, வினோதமான சத்தம், ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு அது இதுன்னு சொல்லிட்டு. இந்த சத்தம் பெங்களூரோட கேட்டிருக்குன்னு சொன்ன பாருங்க முன்னைய ஷோவில். பெங்களூரில் அந்த சத்தம் கேட்டப்ப அது எப்படி இருந்துச்சு? அங்கே இருக்கிற மக்கள் இந்த சத்தம் கேட்குறப்ப பயங்கரமாக ரியாக்ட் பண்ணாங்க. மொட்டை மாடியில் வந்து நின்று வானத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த சத்தத்தை அவங்க ரெக்கார்டும் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெக்கார்டை இப்போ ஒலிக்க செய்கிறேன், அதை முழுமையாக கேளுங்க. கள்ளக்குறிச்சிலையும் சத்தம் இப்படி தான் கேட்டிருக்கணும். ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல? அதாவது இடி சத்தமாவது தெரியல, ஏதாவது வானூர்திகள் கிராஷ் ஆகுது அப்படின்னா அந்த சத்தமாகவும் தெரியல. ஒரு மாதிரி இடைப்பட்ட ஃப்ரீக்வன்சியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஓகே, இந்த கள்ளக்குறிச்சியில் கேட்ட சத்தம் இருக்குல்ல, இதை பற்றி இந்திய விமான படைதளம் இருக்குல்ல, அங்கே தகவல் கேட்கப்பட்டிருக்கு. என்னங்க இது போல் நம்ம பிளேன் எதனா பறந்துருக்கா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பேஸ் என்ன தெரியுமா உறுதிப்படுத்தியிருக்காங்க? ஆமாங்க, இது வழக்கமான விமானப்படை பயிற்சி, அந்த பக்கம் அந்த ஜெட்லாம் போயிட்டு வர்றது வாடிக்கை தான். கள்ளக்குறிச்சியிலையும் இந்த பயிற்சி நடந்திருக்குன்னு அவங்களே கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோம், மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு வச்சிருந்தோம். எங்கேயோ நடந்த ஒரு விஷயத்த இங்கே நடந்ததா, எப்பயோ நடந்த விஷயத்த இப்போ நடந்ததா திரிச்சு வச்சிருந்தோம். ஆனால் இப்போ பேஸே தெளிவாக சொல்லிடுச்சு, கள்ளக்குறிச்சியில் அந்த விமானப்படை பயிற்சி நடந்துச்சுங்க அந்த வான் பகுதியில் அப்படின்ட்டு. ஸோ அந்த வினோத சத்தம் அப்படின்றது கண்டிப்பாக சானிக் பூமாக தான் இருக்கும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கள்ளக்குறிச்சியில் அந்த சத்தம் கேட்ட செய்தி வெளியே வந்ததுமே அங்கே இருக்க ஊர் மக்களை காட்டிலும் மற்ற பகுதிகளில் இருக்கவங்க ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டாங்க. Bro, UFO bro, unidentified flying object அங்கே ஃபுல்லாக பறந்துட்டு இருக்க போல இருக்கு, அதனால தான் அந்த சத்தம் கேட்டிருக்கு அப்படின்றாங்க. ஒரு உண்மை என்னன்னா, ufo sightiing நிறைய நடந்திருக்கு, ஆனால் சத்தம் அதிகமாக கேட்டதா பெருசாக பதிவாகவே இல்லை. ஸோ ufo சந்தேகம் எங்கே காலி. அடுத்ததா நம்ம ஊரில் வழக்கமாக ஒன்று வருமே, தெய்வ குத்தம் தெய்வ குத்தம் தெய்வ குத்தம்னு, அந்த விஷயத்தை இது கூட சேர்த்து விட்டாங்க. அப்படி தெய்வ குத்தமாக இருந்தா ஏங்க பூட்டி இருந்த கோயிலில் பூட்டு உடப்பட்டு அந்த உண்டியலையும் உடச்சி பணத்தை கொண்டு போகிறாங்க? தெய்வ குத்தமாக அது கிடையாது. இதனால தான் சொன்னேன் இந்த விஷயத்தை பகுத்தறிஞ்சு பார்க்கணும்னு. என்னோட சந்தேகப்படி பார்த்தீங்கன்னா sonic boom சவுண்டாக தான் இது இருக்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இன்னைக்கு வரைக்கும் இது மாதிரியான sonic boom சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கப்புறமும் கேட்கும். ஆனால் மக்கள் தேவையில்லாமல் பேனிக் ஆக வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு இருக்க அச்சத்தை போக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் அவங்களோட வேலைகளை ஒதுக்கிட்டு இங்கே வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. வதந்திகளை பரப்பாதீங்க, வதந்திகளை நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு 1008 ஒர்க் இருக்குங்க அவங்களுக்கு, புரிஞ்சுக்குங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு செய்தி நம்மளுக்கு சந்தேகத்தை கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கும். அதில் உண்மைத்தன்மை இருக்கா இல்லை நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும். அந்த ஒரு சந்தேகத்தை நாம நமக்கு போக்கிக்காம உடனடியாக ஷேர் பண்ணி விட்டுருவோம். நம்ம கைக்கு இருக்க பழக்கம் தானே, வந்ததை அப்படியே தள்ளி விட்டுறது. இதை பண்ணாதீங்க. இதைத்தான் வதந்தி பரப்புறதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு 100% தெரிஞ்ச நியூஸா, நல்ல ஒரு கிரெடிபிளான ஏஜென்சிலேருந்து அந்த நியூஸ் வெளியே வருதா, நீங்கள் அதை நம்பலாம். ஆனால் அதில் கூட உங்களோட பகுத்தறிவு இருக்குல்ல, அதை உட்புகுத்தி அதுக்கப்புறம் நம்பணும். ஆனால் இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் நமக்கு ஒரு செய்தி வருதுப்பா இன்ட்ரெஸ்ட்டாக, அதை உண்மையாக பொய்யான்னு தெரியாமல் மற்றவங்க ஷேர் பண்ணி விட்டுருவோம்ல. இப்படி தாங்க ரூமர்ஸ் பயங்கரமாக ரேப்பிடாக ஷேர் ஆகிட்டே இருக்கும். இதை பார்த்து பல பேரும் பயப்படுவாங்க. இதை மட்டும் பண்ணாதீங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நீங்கள் எல்லா விஷயத்தையும் சந்தேகப்படுங்க, ஆனால் முடிவுக்கு வராதீங்க. அதாவது இதுவாக இருக்கலாம்னு யோசிங்க, உங்களுக்குள்ளேயே தான். அது நீங்கள் வெளியே ஆர்டிகலாக போட்டு இப்படி தான் நடந்துச்சுன்னு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா பார்க்குற எல்லாருமே it means உங்களை நம்புறவங்களாம் அதை அப்படியே நம்பிடுவாங்க அந்த செய்தியவும். இந்த தவறை திரும்ப திரும்ப செய்யாமல் இருந்தாலே கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் அவங்க வேலை இன்னும் ஒழுங்காக செய்ய முடியும். புரிஞ்சுங்க மக்களே. ஒரே ஒரு சத்தம் இவ்வளோ பெரிய விளக்கத்தை கொடுக்க வச்சுச்சு பார்த்தீங்களா? ஆனால் sonic boomன்ற விஷயம் பற்றி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் இது போல சத்தம் கேட்குதுன்னா அதை மிகைப்படுத்த வேண்டாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.